செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பல்வேறு விதமான செய்திகளை நாம் அலசி ஆராய்ந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் பேச இருப்பது தமிழகத்தில் தொடரும் வன்முறை கலாச்சாரமாக இன்றைக்கு பாலியல் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து இருக்கின்றன. தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் அரங்கேறி வருவதற்கான காரணம் என்ன? கடந்த வாரம் சின்னஞ்சிறு சிறுமி கும்மிடிப்பூண்டி அருகே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். அது ஆறுவதற்கு முன்பாக மக்கள் அதிலிருந்து மீளா வண்ணம் ஒரு துயர சம்பவம் ஒன்று புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பகுதியிலே நடந்தது. நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்தது? புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள காரணியானேந்தல் அந்த பகுதியைச் சேர்ந்த ஜலாலுதீன் என்பவரது மனைவி பர்வீன் பானு அவர்கள் கணவனை இழந்த அந்த கைம்பெண் மாடுகளை வைத்து அவர் பால் வியாபாரம் செய்து வந்து கொண்டிருக்கிறார். இரண்டு மகள்கள், அவர்களை அதில்தான் படித்து ஆளாக்கி வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையிலே அவருடைய மாடுகளை மேய்ச்சலுக்கு விட்டு வந்து வீட்டிலே இருந்திருக்கின்றார். திங்கட்கிழமை மாலை அந்த மாடுகளை ஓட்டி வருவதற்காக அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கம்மாய் பகுதியிலே மாடு மேய்ப்பது என்பது வழக்கமான ஒரு நிகழ்வாக வைத்திருக்கிறார். மாடுகளை ஓட்டிச் செல்வதற்காக வந்த பொழுது அங்கேதான் இந்த துயர சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. ஒரு காம கொடூரன் இருபத்தி ஏழு வயது காளிதாஸ் என்ற மிருகத்தினிடம் சிக்கி இருக்கிறார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக மழை பெய்திருக்கிறது. அந்த நிலையிலே அவர் மரத்தின் ஓரத்திலே அவர் நின்று கொண்டிருக்கையில் இவன் பேச்சு கொடுத்திருக்கிறான். அப்பொழுது வரம்பு மீறி அவன் நடக்கின்ற பொழுது இவர் கத்தி கூச்சலிட்டிருக்கிறார். அப்பொழுது அவரை தள்ளிவிட்டு அவன் அவரை அடைய முயற்சி செய்திருக்கிறார். இந்த நிலையிலே அவர் பலமாக சத்தம் போடுவதை அறிந்து அவன் கடுமையாக தாக்கி இருக்கிறான். இந்த தாக்குதலிலே மயக்கமுற்ற அந்த பெண் என்ன நடந்தது? அதன் பிறகு மாடுகளை அழைத்து வர சென்ற பர்வீன் பானு வெகு நேரமாகியும் வீடு திரும்பாததால் சந்தேகமடைந்த அவருடைய மகள்கள், அவருடைய உறவினர்கள், கிராமத்தார்கள் அனைவருமாக சேர்ந்து அவரை தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். இரவு நேரம் ஆகிவிட்டது. அவர் வராததை கண்டு அதிர்ச்சியுற்ற அவர்கள் மிக பெரும் துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய தாய் காணாமல் போனது குறித்து ஆவுடையார் கோயில் காவல் நிலையத்திலே அவர்கள் புகார் செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு காவல்துறை விசாரணையில் இறங்குகிறது. மறுநாள் காலை கிராமத்தைச் சேர்ந்த ஒரு சிலர் ஒரு பெண்ணுடைய பிணம் அந்த காரணியானேந்தல் அருகே இருக்கக்கூடிய அந்த கம்மாயிலே கிடப்பதாக தகவல் சொல்லப்படுகிறது. அதை அறிந்து ஊர் மக்கள் அங்கே சென்று பார்க்கிறார்கள். அது பர்வீன் பானுடைய சடலமாக இருக்கிறது. என்ன நடந்திருக்கும், யார் இந்த பாதக செயலை செய்தது என்ற ஒரு கோணத்திலே அக்கம் பக்கம் எல்லாவற்றிலும் தேடுதல் முயற்சியை அவர்கள் செய்கிறார்கள். காவல்துறை தங்களுடைய விசாரணை வளையத்தை ஆரம்பித்து அங்கே இருக்கக்கூடிய சிலரை பிடித்து விசாரிக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அங்கே கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சில ஆதாரங்களை வைத்து இந்த செயலை செய்தவர் காளிதாஸ் தான் என்ற ஒரு முடிவுக்கு காவல்துறை வருகின்றது. குற்றவாளிகளை உடனே கைது செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் போராட்டத்திலே இறங்கியிருக்கிறார்கள். அவர்கள் காவல்துறையிடம் கடுமையான முறையில் வாக்குவாதம் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் sub inspector Karunanidhi, Aranthangi inspector Senthoora Pandian, D S P Ravikumar இன்னும் எஸ் பி அபிஷேக் குப்தா ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வருகிறார்கள். அது குறித்து அவர்கள் விசாரணையை முடுக்கிவிட்ட பொழுது குற்றவாளியை நெருங்கிவிட்டதாக தகவல் சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட பத்திரிகைகளுக்கு அவர்கள் செய்தியை தர மறுக்கிறார்கள். இந்த நிலையில் இது கூட்டு பாலியல் வன்கொடுமையாக இருக்கலாம் என்ற சந்தேகம் இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய அடையாளங்கள், அவர் தரதரவென இழுத்து வரப்பட்ட ஒரு அடையாளம் இருக்கிறது. அதுபோல அவர் எந்த குளத்திலே மூழ்கடிக்கப்பட்டிருந்தாரோ அந்த குளத்திலே ஏற்கனவே அந்த படித்துறைகளுக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கல் அதுவெல்லாம் அவரை கீழே போட்டு அதன் மேலே மூன்று நான்கு கல்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒருவர் செய்திருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பதுதான் மக்களினுடைய குற்றச்சாட்டாக இருந்து கொண்டிருக்கிறது. நடத்தப்பட்ட விசாரணையின் இறுதி கொலை செய்தவன், இந்த குற்றச்சம்பவத்திலே தொடர்புடையவன் யார் என்று பார்க்கையில் இறுதியாக போலீஸ் ஒருவனை கைது செய்கிறது. அவன் காளிதாஸ். அவன் என்ன சொல்கிறான்? நான் உறவினர் வீட்டு திருமணத்துக்கு சென்றிருந்தேன். அங்கே நான் மது அருந்தி விட்டு வந்தேன். மீண்டும் கம்மாயிலே வந்து மது அருந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது பர்வீன் பானு அங்கே வந்திருந்தார். அவரிடத்திலே நான் சாமர்த்தியமாக பேச்சு கொடுத்தேன். அவர் மசிய மறுத்து விட்டார். அதனால் அவரை பலாத்காரம் செய்தேன். அவர் மயக்கமடைந்த நிலையிலே அவரை நான் பலாத்காரம் செய்து விட்டேன். அதன் பிறகு எங்கே நான் மாட்டிக்கொண்டு விடுவேனோ என்ற அச்சத்திலே நான் அவரை பீர் பாட்டிலா தலையிலே கடுமையாக தாக்கினேன். அதன் பிறகு அவரை தரதரவென்று இழுத்து வந்தேன். பிறகு அவரை ஒரு கட்டத்திற்கு மேல் நான் தோளிலே சுமந்து வந்து கம்மாய்க்குள் முக்கி அவரை கொன்று விட்டேன். அதன் பிறகு ஒரு கல்லை எடுத்து அவர் மீது வைத்து விட்டு நான் என்னுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்துட்டேன் என்பதாக அவர் சொல்கின்றார். இதில்தான் மக்களுக்கு சந்தேகம். இவன் ஒரு ஹேண்டிகேப் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு காலை நன்றாக ஊன்றக்கூடிய நிலையில் இருந்தும் மறு கால் பாதங்கள் தரையில் படாது அவன் இழுத்து நடக்கக்கூடியவன், அவனால் இதை செய்வதற்கு சாத்தியமில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அவனுடைய நண்பன் நான்கைந்து நாட்களாக தலைமறைவாகி இருக்கிறான். அவன் எங்கே இருக்கிறான்? அவனை பற்றி காவல்துறையிடம் கேட்பதற்கு எந்த ஒரு பதிலும் அவரிடத்திலே இல்லை. இல்லை, இதை இவன் மாத்திரம்தான் செய்தான் என்று அழுத்தம் திருத்தமாக அங்கே டிஎஸ்பி சொல்கின்றார். அவர்கள் விசாரணையை இத்தோடு முடித்து விடுவதற்காக அவர்கள் எண்ணுகிறார்கள். ஆனால் எங்களுடைய சந்தேகம் வலுவானதாக இருக்கிறது. ஏன் இந்த சந்தேகம்? குற்றம் செய்யப்பட்ட எந்த ஒரு நாட்டிலும் பாலியல் வன்கொடுமை நடக்கும் பொழுது பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டவர் யார், அவருடைய வயது என்ன, அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், இது போன்ற தகவல்கள் திரட்டப்படுவது வாடிக்கை. அதுபோல குற்றம் இழைத்தவன் யார், அவனுடைய வயது என்ன என்பதெல்லாம் அவர்கள் அந்த பதிவேட்டிலே பதிவு செய்தது என்பது வழக்கம். ஆனால் இங்குதான் வித்தியாசமாக, அதிலும் தமிழ்நாட்டிலே முக்கியமாக பாலியல் வன்கொடுமை நடந்தால் கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வி பாதிக்கப்பட்டவர் எந்த மதத்தை சார்ந்தவர் என்ற கேள்வி அங்கே கேட்கப்படுகிறது. குற்றம் செய்தவர் எந்த மதம், எந்த ஜாதி, குறிப்பாக குற்றம் செய்த அந்த நபர் அரசியல் பின்பலம் உள்ளவரா என்ற கேள்விகள் எல்லாம் அங்கே பிறக்கின்றது. எந்த ஒரு ஜாதிக்கும் மதத்திற்கும் ஏற்ப பாலியல் வன்கொடுமைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட ஆளுங்கட்சியை சார்ந்தவர் என்று சொன்னால் அதற்கு ஏற்றார் போல் எல்லா விஷயங்களும் மாறி போய்விடக்கூடிய நிகழ்வுகளும் இங்கே நடக்கத்தான் செய்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது போன்றே இந்த விஷயத்திலும் ஆளுங்கட்சியினுடைய பிரமுகர்கள் யாரையோ ஒரு குற்றவாளியை மறைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் பொதுமக்கள் வைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் சங் பரிவார கும்பலுடன் தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், ஊர் மக்கள் இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் குழுமத்திலே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் இந்த விஷயத்திலே இவர் கைது செய்யப்பட்டவுடன் காவல்துறை நேர்மையாக நடக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு பதிவை அவர் வெளியிடுகிறார். அதைத் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக அரங்கேறி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டிலே அதிகரித்து வருவதை நாம் காண முடிகிறது. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் ஒவ்வொரு வருடமும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இது எங்கே நம்மை கொண்டு போய் நிறுத்தப் போகிறது என்ற பயமும் பெற்றோர்களிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அது மிக இல்லை. ஏனென்று சொன்னால், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போக்சோ வழக்கிலே கைது செய்யப்பட்டவர்கள் எண்ணிக்கை நாலாயிரத்தி நானூற்றி எழுபது பேர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால் இந்த வருடம் இன்னும் அதிகரிக்க கூடும் என்ற அச்சத்தை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது? சட்டத்தின் பிடியில் அவர்களை சிக்க வைப்பதில் ஒரு பெரிய மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை என்று தோன்றுகிறது. அதனால் தான் மகளிர் ஆணையங்கள், மகளிர் குழுக்கள் எல்லோரும் கடுமையான தண்டனை இந்த பாலியல் குற்றங்களுக்கு வழங்கப்பட வேண்டும், இன்னும் சில பேர் மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த தடுப்பு நடவடிக்கைகள், இந்த சட்டங்கள் எல்லாம் அவர்கள் இதிலிருந்து தப்பிப்பதற்கான ஓட்டைகளையும் வைத்திருப்பதால் அவர்கள் எளிமையாக தப்பித்து விடுகிறார்கள், அல்லது சிறிய அளவு தண்டனை பெற்று அவர்கள் வெளியே வந்து விடுகிறார்கள், அல்லது பெரிய தண்டனை ஆயுள் தண்டனை என்று கொடுத்தால் கூட அங்கே அவர்கள் சுகபோக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. ஆக அவர்கள் தவறுக்கான தண்டனை அது அல்ல, உடனுக்குடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு நீதி என்று சொன்னால் குற்றம் இழைத்தவன் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பர்வீன் பானு குடும்பத்தார்கள் நிர்கதியாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்வாதாரங்கள் சிதைக்கப்பட்டிருக்கிறது. நாளைய பொழுது எப்படி விடியும் என்பது அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அரசாங்கம் உடனடியாக அவருடைய பிரச்சனைகளை தலையிட்டு அவருடைய வாழ்வாதாரங்களுக்காக அரசு தாராளமாக உதவி செய்ய முன்வர வேண்டும். இது அரசாங்க உத்தியோகம் பார்ப்பவர்கள் தவறிழைத்தால் தான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் என்று இல்லாமல் மக்களுடைய நிலைகளை கருத்தில் கொண்டு அவருடைய குடும்பத்தாருக்கு அரசு வேலை கொடுக்க வேண்டும். அவருடைய பாதிக்கப்பட்ட அந்த பெண்களுக்கு நிவாரணங்கள் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் கேட்டுக்கொள்கின்றோம். எல்லோருக்கும் நீதி என்பது விரைவில் கிடைத்தால்தான் அது அனைவருக்குமான சமநீதியாக கருதப்படும். காலம் தாழ்த்தப்பட்டு கிடைக்கக்கூடிய நீதி என்பது மறுக்கப்படும் நீதிக்கு சமம் என்பதை சொல்லி இந்த செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.